Divya வந்து நைஸாக வந்து பார்த்திங்கன்னா அரோரா பற்றி விஜே பார்வதி கிட்ட போட்டு கொடுத்த அந்த ஒரு விஷயம் வந்து நடந்தது. ஸோ இன்றைக்கி வந்து விஜே பார்வதிக்கும் அரோராக்கும் செம சண்டை நடந்தது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அந்த பக்கத்தில் வந்து டைட்டில் வின்னராக வந்து யார் நிற்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் அந்த டாஸ்க் கொடுக்கும்போது வந்து ஆதிரைக்கும் கானா வினோத்துக்கும் வந்து ஒரு சண்டை வருது. அந்த சண்டையில் வந்து அரோரா வந்து பார்த்திங்கன்னா ஆதிரைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு கிளாஷ் வருது. ஜால்ரா அடிக்காத அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கிளாஷ் வருது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அப்போவே வந்து பார்த்திங்கன்னா அந்த சண்டையிலே வந்து அரோரா வந்து கானா வினோத்தை வந்து பயங்கரமாக வந்து பேசியிருப்பாங்க. உனக்கு வந்து எப்பயுமே சப்போர்ட்டாக தான் வந்து பேசணுமா, உனக்கு வந்து நான் ஏதாவது நீ தப்பு பண்ணால் அதை கேட்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிருக்கும். அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அவங்களும் வந்து பேசியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் கானா வினோத் வந்து சாப்பிட்ற இடத்துல வந்து சாப்பாடு போட்டுட்ருப்பாரு. அப்போ பார்வதி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பாங்க, இப்போ தெரிஞ்சுக்கோ யார் எப்படி கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ, இதெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கோ, உனக்கு யார் உண்மையாக இருக்காங்க, யார் உன் கூட கேம் விளாட்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ, எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. உடனே பக்கத்தில் வந்து Divya அதெல்லாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. பார்வதி இது வந்து ரொம்ப தப்பு பார்வதி, நீ பண்ணுறது நீ பண்ணுறது சுத்தமாக சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அரோரா இங்கே வா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, நீ கேளு பார்வதி என்ன சொன்னான்னு கேளு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி வந்து கேட்குறாங்க. நான் வந்து ஜென்ரலாக அப்சர்வ் பண்ண எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னேன், உன்னை சொன்னானா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஐயோ இது ஊருக்கே தெரியுமே பார்வதி, நீ யாரை சொல்லுவ அப்படின்னு சொல்லி, நீ என்ன தான் சொல்லியிருக்க, இப்போ தான் நான் அவருக்கு கூட பேசிட்டு வரேன், நீ என்ன தானே சொல்லியிருக்க, இது நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு என்னை பற்றி நீ எதுக்கு பேசுகிற அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் உள்ள வாக்குவாதம் வந்து போய்கிட்டே இருந்தது. நான் அப்படி தான் பேசுவேன், ஜாடமாடியாக பேசுகிறது தானே உன்னோட புத்தியே, அதை வந்து ஊர் வாயை கூட வந்து அடைக்கலாம், பாரு வாயை அடக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி வந்து பயங்கரமாக வந்து சண்டை போட்டுட்டு வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பார்வதிக்கும் அரோராக்கும் நடந்த ஒரு கிளாஷு. ஸோ அரோரா வந்து ரொம்பவே வெளியே நல்லாவே வந்து தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய சண்டையில் வந்து நல்லாவே இன்வால்வ் ஆகிறத வந்து பார்க்க முடியுது. போக போக இப்படியே போச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து லாஸ்ட் வீக் வரையும் வந்து இவங்க எவிக்ஷன் அந்த லிஸ்ட்டில் வரையும் இருந்தாங்க. பட் அவங்களோட கேம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து நல்லாவே வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.